தே தண்ணி கொதிக்கட்டும், அப்ப நான் அரிசியை கழனி பண்ணிட்டுமா? அரிசியை கழனிலாம் பண்ணையாண்டாம், அப்படியே போடு. அப்பதான் சீக்கிரமா பொங்கும். இல்லாட்டினா பொங்க லேட் ஆகும். நீ கழனி பண்ண சொன்னா. இல்லத்தே அரிசியில தூசி கீசி கல்லு மண்ணு நெல்லுன்னு ஏதாவது கிடக்கும்ல, ஒரு அலச அலசுனா சரியா இருக்கும்னு பாக்கேன். அதெல்லாம் ஒன்றும் ஆகாது, நீ அப்படியே போடு. மருமோட சொன்னா கேளு. அது நல்ல அரிசியா தான் தெரிஞ்சுது, நான் தான் பார்த்தேன்ல, நீ அப்படியே போடு. ஆ சரி தே.
அம்மா அவ்வளவுதானே, நாங்க போட்டுமே.
ஐயா எங்க போறிய? பொங்கல் பொங்கும் போது இங்க இருக்கணும் அவ்வளோ. எங்க போற அப்படி?
மீனுக்குட்டி போகும்போதே எங்க போறேன்லாம் கேட்கக்கூடாது. எங்க போவேன்? நான் இந்த வளங்காட சுத்தி பார்த்துட்டு வருவோம். நாங்க ரெண்டோம் ஒரு நாள் போட்டோ கிட்ட எடுத்துட்டு.
சரி சரி, சாமி கும்பிடியதுக்கு வந்துடணும் நேரமா, என்ன எங்கேயும் சுத்திக்கிட்டு இருக்க கூடாது.
ஆ ஆ வந்துருவேன் டார்லிங், நீ கோவப்படாத.
சரியா போயிட்டு வா.
ஆ சரி.
ஐயா சரண், உங்க அம்மா எங்க? நாங்க வந்தா உடனே பொங்கல் வைக்க ஆரம்பிச்சாச்சு, உங்க அம்மா என்ன ஆளை காணோம்?
ஆமா பெரியம்மா, அவங்க சந்தோஷ் அண்ணாக்கு கல்யாணம் ஆகணும்ல, அதனால அது ஒரு மரத்துல ஏதோ கயிறு கட்டணுமா என்னமோ சொன்னாங்க. அதனால அங்க போயிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். நான் வர சொல்றேன்.
ஆ சரியா, ஆளை காணும்னு தான் கேட்டேன்.
சரி வாடா போலாம்.
நல்லா வேண்டிக்கோ, மோனுக்கு சீக்கிரம் கல்யாணம் நடக்கணும்னு. அப்படியே சீக்கிரம் கல்யாணம் நடந்துச்சுன்னா சீக்கிரம் பொண்ணு மாப்பிளையும் கூட்டிட்டு பொங்கல் பொங்க வாரேன்னு சொல்லி நல்லா வேண்டிக்க. அடுப்புல பொங்கி ஊத்துது பாரு. நீர் அதை கரண்டி எதுக்கு கையில சும்மா வச்சிட்டு இருக்கீரு? நாளை கிண்டு கிண்டி விட வேண்டியது தானே.
ராமு கிண்டி தான் முடியும், அதுக்கப்புறமா அது பொங்கிட்டு தான் இருக்கு. நெருப்பு அதிகமா எரியுதுல்ல, அதனால அப்படி பொங்க தான் செய்யும். அது ஒன்றும் பண்ண முடியாது.
அப்படின்னா தீயை வந்து வெளியே இழுத்து விடும், பொறுமையா எரியட்டும்.
வெளியே இழுத்து விட்டோம்னா வேற அணைஞ்சு போகுது, வேற மறுபடியும் பத்த வைக்க சிரமமா இருக்கு. ஏதோ ஒண்ணு எரியட்டும், நான் அப்பப்ப கிண்டி கிண்டி விட்டு அடுப்பு அணைக்காம பாத்துக்கிட்டேன். வேற ஏற்கனவே வரவு செலவுன்னு இல்லாம கஷ்டமா இருக்கு. இதுல வேற அணைச்சு அணைச்சு பண்ண முடியுமா என்ன? இது என்ன வீட்டுல உள்ள ஸ்டவ்வா? வேற அடுப்புனா அப்படிதான் இருக்கும். தீ வேகமா எரிஞ்சா பொங்கி பொங்கி ஊத்ததான் செய்யும். கரண்டி விட்டு கிண்டிட்டே இருந்தா எல்லாம் சரியாயிரும்.
எங்க போய் தொலைஞ்சாலும் தெரியல இந்த சரசு. நாலு விரவு சொல்லி எடுத்துட்டு வந்தானே அதை போட்டு தணல் போட்டா அது பாட்டு கொஞ்ச நேரம் கிடக்கும்.
என்னாச்சுத்தே, பொங்கல் பொங்கிட்டே போல இருக்க.
என்னடா வெறுங்கையோட வந்திருக்கா? உன்னைய தானே சுள்ளி பறக்க சொல்லி சொல்லிட்டு வாரேன்னு சொல்லிட்டு வந்தான் என் மோவன்.
அதான் சுள்ளி வரக்க நீங்களே போங்கன்னு அனுப்பி விட்டுட்டு நாங்க வந்தேன்.
என் மோனையா சுள்ளி பறக்க அனுப்பியிருக்கா?
ஆமா, வேற என்ன, நான் வீட்டுல வச்சு அங்க வச்சு எடுத்துட்டு வரேன்னதுக்கு வேண்டாம் எல்லாம் அங்க வந்து வாங்கிடலாம்னு சொன்னார்ல உங்க பிள்ளை. அப்ப வாங்க வேண்டியது தானே, வாங்கல. அதான் போய் சுள்ளி பறக்கிட்டு வாங்கன்னு காட்டுக்குள்ள அனுப்பியிருக்கு. போய் சுள்ளி பறக்கிட்டு வரட்டும். அதான் அரிசி கொதிச்சுட்டு போல இருக்க, என்ன கொஞ்ச நேரத்துல தண்ணி வத்துச்சுன்னா வெள்ளத்தை போட்டுடலாமே.
இன்னும் கொஞ்சம் சுள்ளி வரவாவது ஞானம் வருமோல, அப்பதான் பொங்கல் வியாபம் பத்துக்கா. இல்லைன்னா அரிசி வியாபாது பத்தியா? அதனால வரவு கொஞ்சம் வேணும்.
சரி மாமா, உங்க பிள்ளையும் சதீசும் போயிருக்காவ, சுள்ளி பறக்கிட்டு வருவாவ.
ஏதாவது உன் மோனுக்கு தோசை குசை இருந்தாலும் கழியும் பத்துக்க, அதுக்கு தான் இங்கே நான் செய்ய சொன்னேன். எப்படியோ ரமணி, மஞ்சள் குங்குமம் நீ சொன்ன மாதிரி நான் வாங்கி போட்டுட்டேன் இந்த சாமிக்கு. அதே போல் என் பிள்ளைக்கு நல்லபடியாக அந்த ஒரு வருஷத்தில் கல்யாணம் முடிஞ்சிச்சுன்னு வையி, நான் கண்டிப்பாக கோயிலுக்கு கூட்டு வந்து எப்படியும் நான் பொங்கல் பொங்கிடுவேன் பத்துக்க. அதெல்லாம் அந்த ஒரு வருஷத்தில் எப்படியும் கூடி வரும் பாரு. சரி வா. அங்கே அந்த மரத்துல எல்லாம் என்னது கட்டி போட்டிருக்காங்க? அதுவா, அதுவும் இந்த மாதிரி தான், குழந்தை இல்லாதையே இப்படி எல்லாம் வேண்டிக்கிட்டு கட்டி போடுறது தான். வா போய் பார்ப்போம். இந்த விருட்சத்துலையும் நமக்கு என்ன வேணும்னு வேண்டிக்கிட்டு எழுதி போடியோமோ அது மாதிரி நடக்கும் போல இருக்கு. ஆமா, நிறைய பேர் கட்டி போட்டிருக்காவல. சரிக்கா வா, நீ யாராவது பொங்கல் பொங்கணும். மீனாட்சி குடும்பம் வந்தது, அது பாட்டுக்கு பொங்கல் பொங்க போயிட்டு வரேன்னு நினைக்கேன். நம்ம இன்னும் ஒன்றும் செய்ய ஆரம்பிக்கல. வாங்க போய் வேலையை பார்ப்போம். ஆமா ரமணி வா.
நம்ம யாரு எங்க இருக்க வேண்டிய ஆளு, இப்படி நம்மள சுள்ளி பறக்க விட்டுட்டாங்களே. இதுக்குதான் தனியா குடும்பத்தோட கோயிலுக்கு வரக்கூடாதுங்கிறது. வந்தா இப்படிதான் நம்ம நிம்மதியா இருக்க முடியாது, நம்மளை வச்சு வேலை வாங்குவாங்க. இதே ஃப்ரெண்ட்ஸோட வந்திருந்தா நான் பாட்டுக்கு நீ என்னனையும் போன நான் பாட்டுக்கு ஃப்ரெண்ட்ஸோட ஜாலியா சுத்த போயிருப்பேன். நாலு ஃபிகர் கிகர் வந்தா சைட்டாவது அடிச்சிருப்பேன். இப்ப பாரு, நமக்கு சைட் அடிக்கவும் முடியல, ஒன்னும் முடியல. காட்டுக்குள்ள சுள்ளி பறக்க விட்டுட்டாவ. நம்ம பொழப்பு எதை நோக்கி பயணமா போயிட்டு இருக்குன்னே தெரியல. ரொம்ப ட்ரையா போகுதே நம்ம வாழ்க்கை. சரி, ஃபீல் பண்ணி என்ன பண்றது, போய் வேலையை பார்ப்போம்.
உமா, கறி குழம்பு வேற லெவல்ல இருக்கு, சூப்பரா இருக்கு.
ஆமால பெரிய பொண்ணு, அதான் நானும் நினைச்சேன். இதே இது நம்ம ஊர்ல இந்த கறி குழம்பு போட்டிருந்தாவன்னு வையா, நான் அப்பயே குண்டானோட தூக்கிட்டு வீட்டுக்கு கொண்டு போயிருந்திருப்பேன்.
அட அல்ப அலையாம தின்னு, நல்லா இருக்குன்னு சொன்னேன், வேற ஒன்றும் இல்லை.
ச்சே, நம்ம கூட இழுச்ச வச்சு வந்திருந்தா எப்படி இருந்திருக்கும், சூப்பரா இருந்திருக்கும். அவ தான் பிள்ளைய பெற்றுட்டு வீட்டுல கிடக்கா. இதுக்காண்டியே எனக்கு இன்னொரு பிள்ளை பெத்துக்க கூடாதுன்னு இருக்கு. பிள்ளைய பெத்துட்டேன்னா நம்ம வீட்லயே தான் கிடக்கணும் போல இருக்கு.
இழிச்ச வச்சுக்கோ, நம்மளே மாதிரி ஒரு மாமியாரோ மாமனாரோ யாராவது ஒருத்தர் கிடச்சிருந்தா அங்கே விட்டுட்டு வர்றதுக்கு ஈஸியாக இருந்திருக்கும். அவளுக்கு யாரும் இல்லைல்ல, அதனால தான் அவளால் வெளியே வர முடியல. இல்லாட்டின்னா அவள் வந்திருப்பா. உனக்கு தான் உன் மாமியார் இருக்குல்ல, அப்புறம் என்ன, பிள்ளைய விற்று அது கையில் கொடுத்துட்டு ஓடி வந்துரு.
ஆமா பத்தியா?
ஏமா ரசம் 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 யாருக்கு வேணும்?
ஏலா பெரிய பொண்ணு, கடகடன்னு சாப்பிடு. கடைசியில ரசம் ஊத்தி கொஞ்சோட சாப்பிடணும், அப்பதான் சீரணமாகும்.
ஆ, எனக்கு ரசம்லாம் வேண்டாப்பா, கறி குழம்பே இருக்கு போதும். இந்த சரசக்கா லட்சுமி அக்காலாம் கூப்பிட்டா வருவாவளோ வரமாட்டாவளோ, அதனால தான் நான் அவியலை கூப்பிடலை. இல்லாட்டி ஒரு ஃபோன் அடித்து கூப்பிட்டு பார்க்கலாம், அவியல் சாப்பிடுவாவளோ என்னமோ.
ஐயே, லட்சம் சரசம் ஓவரா பண்ணோம். நம்ம ஒன்றும் சொல்லாண்டா, நம்ம பாட்டுக்கு தின்னமா தின்னுட்டு மறுபடியும் கோயிலுக்கு போய் சாமியை கும்பிட்டுட்டு கிளம்புனோமான்னு கிளம்பிட வேண்டியதுதான். நான் வீட்டெல்லாம் போய் இதை சொல்லிக்கிட்டு இருந்தேன் ஏன் ஓவரா மினுக்குவாவ, யாரோ சோறு போட்டிருக்கவ அங்க போய் தின்னுட்டு வந்திருக்காள் வேணும்.
ஆமாம், அதுவும் சரிதான்.
ஏம்மா உங்களுக்கு ஏதாவது வேணுமாம்மா?
இல்லை பாட்டி, இப்போதைக்கு எதுவும் வேண்டாம். ஏதாவது வேணும்னா நாங்கள் சாப்பிட்டுட்டு வாங்கிக்கிட்டோம்.
ஆ சரிம்மா சரி. உங்களுக்கு ஏதாவது வேணும்னா கூப்பிடுங்க. என்ன மனசில் எதுவும் நினச்சிக்கிட்டு எப்படி கேட்கணும்லாம் இருக்காதீங்க, கேளுங்க தாரேன் பாட்டி. நிறைய சாப்பாடு செஞ்சு குழம்பு எல்லாம் கிடக்கு, ரசம் கசம் எல்லாம் கறிச்சோறு எல்லாம் கிடக்குமா, சாப்பிடுங்க நல்லா. வயிறார நீங்கள் சாப்பிட்டு போனால் சந்தோஷம் தான்.
ஆ சரி பாட்டி. ச்சே, பாட்டி நல்ல பொம்பளையா இருக்கும் போல இருக்க. நம்ம யார் என்னன்னு அதுக்கே தெரியல. இருந்தாலும் வேற யாரோ சாப்பிட வந்திருக்காவன்னு தெரிஞ்சே நல்லா வயிறார சாப்பிடுங்கன்னு சொல்லிட்டு போகுது பாரு பெரிய பொண்ணு.
ஆமாளா, அவிய குடும்பத்தோட மொட்டை அடிக்க வந்திருப்பாவ. அவிய குடும்ப அளவு அயலுக்கு தெரியாதா? நம்ம வேற ஆளுன்னு அயலுக்கு தெரிஞ்சிருக்கோம். அதனால தான் சரி என்ன எதுவும் சத்தம் போடக்கூடாதுன்னு எதுனாலும் கேட்டு மனசு கொடாமல் சாப்பிடுங்கன்னு சொல்லிட்டு போறாவ.
ஐயோ, எனக்கு அப்படியே புல்ல அரிக்குது பெரிய பொண்ணு.
புல்லு அரிக்குதோ பூச்சி கடிக்குதோ, சீக்கிரம் சாப்பிட்டுட்டு இடத்த காலி பண்ணுவோம் வா.
ஆமா ஆமா பெரிய பொண்ணு, சீக்கிரம் சாப்பிடு.
சரசு, தேங்காய் போதுமா பாரு. ஆ போதும்க்கோ, பொங்கலுக்கு கொஞ்சம் உள்ள போட தானே, போதும் போதும். ஆ சரி, வேற ஏதாவது செய்யணுமாடே? இல்லக்கா, வேற ஒன்றும் வேண்டாம், போதும். இனிமே அரிசி வெந்துட்டான்னு பார்த்து இந்த வெள்ளத்தை போட்டுட்டு கைவிடாம கிண்டிட்டே இருக்க வேண்டியதுதான், இல்லைன்னா வேற அடி பிடிச்சிரும். இல்ல சதீஷு, கொஞ்சம் அரிசி கிண்டி பாரு, வெந்துட்டா என்ன ஏதுன்னு. இல்லம்மா, இப்பதான் செக் பண்ணனே, இன்னும் கொஞ்சம் வேக வேண்டி இருக்கு.
ஆமாளா, இன்னும் வியாவல.
ஐயா அப்படியா? அப்ப கொஞ்சம் தீய வெளியிடுங்க. அப்படியே பத்திக்கிட்டு அடந்துச்சுன்னா வேற ஒழுங்கா வேவாது. ஒரு அரிசி வெந்த வேவாமையும் கிடக்கும். ரொம்ப தீ போட்டேன்னா ஈவனா வேவணும்னா கொஞ்சம் தணல்ல கிடந்தடி மெதுவா எரிஞ்சாதான் ஈவனா வேவும். அப்படியா? நிறைய நெருப்பு போட்டாதான் உடனே வேவும்னு பார்த்தேன். அது தண்ணி தான் வத்தம். ஆ சரி சரிம்மா, நான் பாத்துக்கிட்டேன். சரசு. ஆ சொல்லுங்கக்கா. இந்த பெரிய பொண்ணும் உமாவும் எந்த அளவு போனாலும் தெரியல, ஒரு போனை பண்ணி பார்க்கட்டுமா? இங்கனதாக்க எங்கேயாவது கோயிலுக்குள்ள சுத்திட்டு அடப்பாளுவே, அவ்வளோ பொறுமையாவே வரட்டும். இப்போ வந்தாலும் ஒண்ணுக்கு ரெண்டா ஏதாவது ஏழரை தான் இழுத்து விட்டுட்டு அடப்பாளுவே. கரெக்டா பொங்கல்லாம் பொங்கி முடிச்சுட்டு நம்ம அங்க கொண்டு போய் வைப்போம்ல சாமி கிட்ட, அப்ப அவ்வளோ கூப்பிடுவோம். ஆ சரி.
எத்தே பொங்கல் ரெடி, இறக்கி சாமி கிட்ட கொண்டு போய் வச்சிடட்டுமா? ஆ சரி மருமவளே. அட என்ன நீங்க பொங்கல்லாம் பொங்கி முடிச்சாச்சா? ஆமா ரமணி, நாங்க பொங்கல் பொங்கி முடிச்சாச்சு. ஏமா நீ எங்க போன? இல்லக்கா, எங்க அக்கா வந்திருந்தாளா, அதான் மோனுக்கு கல்யாணம் ஆகலன்னா அதான் அவளை கூட்டு அங்கே சாமிக்கு கொஞ்சம் மஞ்சள் குங்குமம்லாம் வாங்கி அங்கே ஒரு சாமிக்கு போடுறதுக்கு கூட்டு போயிட்டேன். இப்போதான் சரி பொங்கல் பொங்கலாமான்னு பார்த்தா வரவு இல்லை. நீங்க வரவு கொண்டு வந்திருந்தீங்களோ? ஆமா, நாங்கள் வரவெல்லாம் வாங்கிட்டு வந்து வரும்போதே நீ வரவு வாங்கிட்டு வந்திருப்பேன்லாம் நினைச்சேன். நீ வாங்கிட்டு வரலையாக்கா? நான் அங்கே வரவு தான் கிடக்குமென்னு பார்த்தேன், வரவே ஒன்றும் காணோம். அவ்வளோ வர வரவுக்கு தான் சுற்றி திரியாவலாம். ஆமா, அந்த பக்கத்துல ஒரு குடும்பம் எங்களுக்கு முன்னாடி பொங்கல் பொங்க வந்துச்சு. அந்த குடும்பமும் வரவு இல்லை சருவு இல்லைன்னு தான் சத்தம் போட்டுக்கிட்டு போய் இப்போதான் சொல்லி பறக்கிட்டு வந்து இப்போதான் பொங்கல் பொங்குதுவே. நான் இப்போதான் கொஞ்சம் பொங்கலுக்கு அரிசி வந்திருக்கு, என்ன தான் வெள்ளத்தை போடணும்னு பேசிக்கிட்டு இருக்குவே. ஐயையே, யார் இது? இந்த பின்னாடி ஒரு குடும்பம் இருக்கு வேறதான்.
சரசு நல்லா கைவிடாம போட்டு கிண்டு, இந்த அந்த தேங்காவை உள்ள போட்டுரு.
அட இவ்வளோலா, இவ்வளோ மூஞ்சில தான் முழிக்கப்படாதுன்னு பார்க்கேன், இவ்வளோக்கிட்டே வந்து சேர வேண்டி இருக்கு. என்ன பண்றது, நம்ம தலையெழுத்து. இங்க பாரு ரமணி, நான் பொங்கல் பொங்கி முடிச்சிட்டேன். என்னால் நாலஞ்சு கம்பு நான் அந்த பக்கம் அந்த பிள்ளைகிட்ட கொடுத்தேன். வேணா வாங்கிக்க, இதுக்கு பொங்கி முடிச்சிட்டாவனா வாங்கி வரவு போட்டு நீ வேணா பொங்கல் செய்ய ஆரம்பி. நான் கொண்டு போய் அங்கே குதிரை கிட்ட படையல் போடுறேன். ஆ சரி போங்க போங்க. அம்மா எங்கள் வீட்டுக்காரர் உங்கள் வீட்டுக்காரர் எங்கே போனாவே? நான் அங்கே தான் உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருக்காவே ஆள் ரெண்டு பேரும். ஆ சரி சரி, அப்போ நான் அங்கே உள்ளே தான் நான் செய்யலான்னு சொல்லிட்டு அங்கே அடுப்பில் வைக்கிறதுக்கு சொன்னேன் எங்கள் அக்காவை. அப்புறம் எடுத்துகிட்டு வந்துடட்டுமா பானையே? ஆமாம், உள்ளேயும் அங்கே நிறைய பொங்கல் பொங்கியாவ, அங்கே வரவும் நிறைய கிடக்கும். மிச்ச மீதியெல்லாம் போட்டுட்டு போயிருப்பாவே. அங்கே பொங்குறதா இருந்தால் அங்கே பொங்கு. அங்கே ரொம்ப புகை மூட்டமாக இருந்துச்சா எங்கள் அத்தைக்கு ஒத்துக்கிடாது, அவங்களுக்கு இருமலாக வரும். அதனால தான் நான் இங்கே அடுப்பை போட்டுட்டேன். சரி அப்போ நான் அங்கேயே செய்யேன். எங்கள் அக்கா எப்படி அங்கே அடுப்பை பற்ற வச்சிருப்பா. சரி அப்போ நீ அங்கேயே செய்ய, நாங்கள் தணல் கிடக்குமே வேணா அங்கே செஞ்சுட்டு போட்டேன்னு பார்த்தேன். சரி அப்போ பார்த்து செய். சரிக்கு அப்போ வரவு இல்லையோ? ஆமாம், வரவை கொடுத்துட்டேன் பத்துக்க, அங்கே அதுவே வரவில்லைன்னு சொல்லிட்டு கிடக்குன்னு.
என்ன அங்க வரவு வரவுங்கவ, ஒருவேளை வரவு வரவு அவியலுக்கு தேவைப்படுதோ?
ஏன்னா நான் வேணா அந்த பையன்கிட்ட கேட்டு பார்க்கட்டுமா? வரவு போதன்னா கொஞ்சம் வரவு இருந்தா தாக்கா தாமக்களேன்னு. இல்லை இல்லை வேண்டாம் வேண்டாம், அவ்வளோட்டெல்லாம் ஒன்றும் கேட்காண்டா. சரி உங்ககிட்ட தான் சரி கேட்டுட்டு போலாமேன்னு வந்தேன்.
எக்கா உங்களுக்கு வரவா வேணும்? யாருல அது வரவு கேக்குது?
ஆமா மக்களே, வரவு இருந்தா கொஞ்சம் தாயா. மீனாட்சி அக்கா வேண்டாம்.
ஆ எங்களுக்கு நாங்களும் பொங்கல் பொங்கி முடிச்சிட்டோம், வரவு மிச்சம் கிடக்கு, வேணுமா? இது ரமணியாச்சே, இவ எதுக்கு இங்கன வந்து நின்னுகிட்டு இருக்கா? இவளும் பொங்கல் பொங்க தான் வந்திருக்காளோ?
ஆமாய்யா, நாங்களும் பொங்கல் பொங்கிட்டோம், எங்களுக்கு வரவு போதும். நான் இந்த அக்காக்கு வரவு வேணுமா? அதான் உங்ககிட்ட மிச்சம் இருந்தா கொஞ்சம் இருந்தா கொஞ்சம் கொண்டாங்க. ஏக்க வேண்டாம், நான் வேணா காசு கொடுத்து வாங்கிட்டு வர சொல்லிக்கிடியே, அதான் கார் இருக்குல்ல.
கொண்டு வரேன்க்கா. சதீஷ் போ, மீதி இருக்க வரவை கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துடு அந்த பொம்பளைக்கு. ஆ சரிம்மா.
அட எதுக்கு ரமணி நீ இதுக்கெல்லாம் கூச்சப்படியா? நம்ம அங்கே வரவு கொடுத்துருக்கோம், அவங்களுக்கு வேண்டாம்னு இனிமே போட்டுட்டு அவிய பாட்டுக்கு போவாவ. அந்த வரவு தானே எடுத்து நீ இனிமே யூஸ் பண்ணு. ஆமாம்மா, இதெல்லாம் ஒருத்தருக்கு ஒருத்தர் ஹெல்ப் பண்ணியது தானே. நாங்கள் வேணா துருவல் எடுத்துட்டு வரல, அந்த பொம்பளைட்ட தான் இருந்து நாங்கள் துருவல் வாங்கி தேங்காய் திருவி போட்டிருக்கோம். அதுவெல்லாம் நல்ல அலுவலாக தான் தெரியுது, நல்லா பேசுதுவே. ஆமா ரமணி, நானும் பேசினேன், நல்ல அலுவலாக தான் தெரியுது.
இந்தாங்கக்கா வரவு பிடிங்க.
ரமணி வாங்கிக்க. ஆ.